நம்மளை பாதுகாக்கிற காவலர்களை நம்ம தானே பாதுகாக்கணும் அப்படின்னு நேற்று ஆகஸ்ட் 23, 2024 எழும்பூர் ராஜேந்திரன் விளையாட்டு அரங்கத்தில் தமிழக காவல்துறை சார்பில் போலீசார்களுக்கு பதக்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழக முதல்வர் MK STALIN அவர்கள் 475 காவலர்களுக்கு பதக்கம் வழங்கிய பிறகு சிறப்பான சலுகை ஒன்று வெளியிட்டிருந்தார். பெண் காவலர்கள் அவர்களுடைய மகப்பேறுக்கு பின்பு அடுத்த 3 ஆண்டு காலம் அவர்களுடைய பெற்றோர் அல்லது கணவர் குடும்பம் வசிக்கும் ஊர்களை பணியிட மாற்றம் செய்யப்பட்டு அவர்களுடைய குழந்தைகளை அவங்க பாதுகாக்கலாம், அவங்களுடைய குழந்தைகளோட அவங்க நேரம் செலவழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிறப்பான சலுகை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. காவலர்களும் பெண்கள் தான், பெண்களுக்கும் குடும்பம் ஒன்று அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு இந்த சிறப்பான சலுகையை வெளியிட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் MK STALIN அவர்களுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும்.